உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜம்ரி அப்துல் காதிரின் செனட்டர் பதவிக்காலம் டிசம்பர் 2ஆம் தேதி முடிவடையவிருக்கும் நிலையில் 2 முதல் 3 வாரங்களில் அமைச்சரவை மாற்றம் ஏற்படலாம் என அவர் கோடி காட்டியுள்ளார். நேற்றைய நிகழ்ச்சியொன்றில் உரையாற்றிய போது என் காலம் முடிவடைய உள்ளது என அவர் கூறியதிலிருந்து மாற்றம் நெருங்கியிருப்பது தெளிவாகிறது.
Jadi sekali lagi saya harap sokongan daripada Yang Amat Berhormat yang tidak berbahagia bagi untuk tahun-tahun yang akan datang. Sama ada saya masih menjadi Menteri Kabinet ataupun tidak, itu soal nombor dua. Tetapi ini adalah agenda negara. PM senyuman bagi acara. Sebab saya pun tak lama, 2-3 minggu lagi.
அமைச்சர்களாக பொறுப்பேற்க ஏதுவாக Datuk Seri Saifuddin Nasution Ismail, Dato Naim Mokhtar மற்றும் டத்தோஸ்ரீ தங்கு ஜாஃப்ரோல் ஆகியோருடன் 2022 டிசம்பரில் ஜம்ரி செனட்டராக நியமிக்கப்பட்டார். மலேசிய அரசியலமைப்பு சட்டத்தின்படி செனட்டர் பதவிக்கான ஒரு தவணை என்பது 3 ஆண்டுகளாகும். ஒருவர் அதிகபட்சம் 2 தவணைகள் மட்டுமே, அதாவது 6 ஆண்டுகள் வரையில் தான் செனட்டராக இருக்க முடியும். அப்படி பார்த்தால் ஜம்ரி உள்ளிட்ட மற்ற மூவரை காட்டிலும் தற்போது தெங்கு ஜாஃப்ரோல் மட்டுமே தனது இரண்டாவது மற்றும் இறுதி தவணை காலத்தில் உள்ளார். அதாவது தற்போதைய செனட்டர் பதவிக்காலம் முடிவடைந்த கையோடு அவரின் அமைச்சர் பதவியும் காலாவதியாகும். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அமைச்சரவை மாற்றம் குறித்து தற்போது யூகங்கள் எழுந்துள்ளன.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
சந்தேகத்திற்கிடமான உள்ளடக்கங்கள் எவ்வாறு கண்காணிக்கப்படுகின்றன என்பதை விளக்குமாறு டிக்டாக் நிறுவனத்தை மலேசியா கேட்டுக்கொண்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு டிக்டாக் வாயிலாக ஆள் சேர்க்கப்படுவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியானதை அடுத்து மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான MACC அந்த அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. கணிசமான சம்பளம் என்ற பெயரில் டிக்டாக் வழியாக வேலைவாய்ப்பு விளம்பரங்களை வெளியிட்டு இங்கிலாந்தின் மென்செஸ்டருக்கு போதைப்பொருளை லாவகமாக கடத்துவதற்காக கும்பல்கள் அப்பாவி மக்களை பயன்படுத்தியுள்ளன. அப்படி ஏமாந்து போன ஜோஹோரைச் சேர்ந்த 2 ஜோடிகள் அண்மையில் பினாங்கு அனைத்துலக விமான நிலையத்தில் அதிகாரிகளிடம் சிக்கின. இதையடுத்தே குற்றவியல் நோக்கங்களுக்காக வடிவமைக்கப்பட்டதாக நம்பப்படும் உள்ளடக்கம் அல்லது விளம்பரங்களுக்கான கண்காணிப்பு வழிமுறை மற்றும் உள் அமலாக்கம் குறித்து டிக்டாக்கிடம் அதிகாரப்பூர்வ விளக்கத்தை கேட்டுள்ளோம் என MCMC ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தவறான இணைய பயன்பாடு மற்றும் குற்றச்செயல் நோக்கங்களுக்காக சமூக ஊடகங்கள் பயன்படுத்தப்படுவது ஆகியவை 1998ஆம் ஆண்டு தகவல் மற்றும் தொடர்பு பல்லூடக சட்டத்தின் கீழ் கடும் குற்றமாகும் என்பதையும் MCMC மேற்கோள் காட்டியுள்ளது.
அதே சமயம் சமூக ஊடகங்களில் வரும் வேலை வாய்ப்பு விளம்பரங்களை அப்படியே நம்பிவிடாமல் பொதுமக்களும் எச்சரிக்கையுடன் அணுக வேண்டுமென MCMC அறிவுறுத்தியது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
அண்ணன் தம்பி சண்டையில் தம்பி பாராங்கத்தியால் வெட்டியதில் 56 வயது ஆடவருக்கு தலையில் ரத்தம் கொட்டிய சம்பவம் பேராக் ஆயர்தாவரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. படுகாயங்களுடன் அவர் மஞ்சோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட நபர் 49 வயது தம்பி குடும்பத்தோடு ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று பிற்பகல் வாக்கில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில் திடீரென கடும் சண்டை மூண்டுள்ளது. தம்பி மகள் குளியல் அறையில் இருந்தபோது வெளியிலிருந்து அண்ணன் கதவை எட்டி உதைத்ததால் தம்பி கோபமடைந்ததை சண்டைக்கு காரணம் என மஞ்சோங் போலீஸ் கூறியது. பக்கத்து வீட்டுக்காரர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடம் விரைந்த போலீசார் பிற்பகல் 2 மணி வாக்கில் சந்தேக நபரை கைது செய்தனர். பாராங்கத்தியும் பறிமுதல் செய்யப்பட்டது. கூர்மையான ஆயுதத்தால் மோசமான காயங்கள் விளைவித்ததன் பேரில் தம்பி விசாரிக்கப்படுகிறார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
KLIA Aerotrain ரயில் சேவை இனி ஒவ்வொரு நாளும் நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை நிறுத்தப்படும். மற்ற நேரங்களில் அது வழக்கம் போல் இயங்கும். பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளுக்கு வழிவிட ஏதுவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மலேசிய விமான நிலைய நிறுவனமான MAHB கூறியுள்ளது. இந்த நேரத்தில் பயணிகள் முதன்மை முனையம் மற்றும் துணைக்கோள கட்டிடம் இடையே பயணிக்க ஷட்டில் பேருந்து சேவை வழங்கப்படும். இந்த இடைநிறுத்தம் ஏரோட்ரெயினை பாதுகாப்பாகவும் நம்பகத்தன்மையுடனும் வைத்திருக்க உதவும் என MAHB நம்பிக்கை தெரிவித்தது. எனவே இரவு அல்லது அதிகாலை விமான பயணமுள்ளவர்கள் சிறிது கூடுதல் நேரம் ஒதுக்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஏரோட்ரெயின் சேவை கடந்த ஜூலையில் மீண்டும் தொடங்கியது முதல் அது அடிக்கடி பழுதாவதும் இதனால் பயணிகள் விரக்தியடைவதுமாக போய்கொண்டிருப்பதை அடுத்து MAHB இந்த நடவடிக்கையில் இறங்கியுள்ளது.
தென் அமெரிக்க நாடான ஈக்குவடோரில் எங்கிருந்தோ வந்த துப்பாக்கி தோட்டா பாய்ந்ததில் வீட்டிலிருந்த இளம் கால்பந்து வீரர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உள்ளூர் கிளப் ஒன்றின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கிய 16 வயது மிகுவல் நசரேனோ சூடுபட்டு வீட்டிலேயே சரிந்து விழுந்தார். அப்பகுதியில் நிகழ்ந்த அனாமதேய துப்பாக்கிச் சூட்டுக்கு அப்பையன் பலியாகியுள்ளது மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாண்டு மட்டும் ஈக்குவடோரில் இது போன்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியான நான்காவது கால்பந்து வீரர் நசரேனோ என்பது குறிப்பிடத்தக்கது. 2021ஆம் ஆண்டிலிருந்து அந்நாட்டில் வன்முறை மற்றும் குற்றச்செயல் சம்பவங்கள் தலை தூக்கியுள்ளன. கொலம்பியா, மெக்சிகோ நாடுகளைச் சேர்ந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களுடன் தொடர்பு வைத்துள்ள குண்டர் கும்பல்களின் அட்டகாசமே அதற்கு முக்கிய காரணமாகும். இதனால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையே என்ற கவலையிலும் பெரும் அச்சத்திலும் ஈக்குவடோர் நாட்டு மக்கள் நாட்களை கடத்தி வருகின்றனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அரசாங்க நிறுவனம் ஒன்று ஸ்லாங்கூரிலுள்ள புகழ்பெற்ற ஒரு கேளிக்கை பூங்காவில் நடத்திய குடும்ப தின விழா நச்சுணவு சம்பவத்தால் பாதிக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. அக்டோபர் 4ஆம் தேதி நிகழ்ந்த அச்சம்பவத்தில் மொத்தமாக 322 பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். அவர்களில் 92 விழுக்காட்டினர் பெரியவர்கள், மற்றவர்கள் பதின்ம வயதினர் மற்றும் சிறார்கள் ஆவர். இந்நிலையில் அக்டோபர் 6ஆம் தேதி தகவல் கிடைத்ததும் உடனடி விசாரணையில் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை எடுத்ததாக மாநில சுகாதாரத்துறை கூறியது. உணவுண்ட 4710 பங்கேற்பாளர்களில் அந்த 322 பேருக்கு கடும் வயிற்றுவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற உபாதைகள் காணப்பட்டன. அவர்கள் அனைவருக்கும் உரிய சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. ஆனால் எவரும் வார்டில் தங்க வைக்கப்படவில்லை. தீவிர சிகிச்சை பிரிவிலும் யாரும் அனுமதிக்கப்படவில்லை என்பதோடு உயிர் சேதமும் பதிவு செய்யப்படவில்லை என அத்துறை உறுதிப்படுத்தியது. அந்த நச்சுணவு பாதிப்புக்கு உணவு தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் சமையல் உபகரணங்கள் மாசடைந்ததே காரணம் என்பது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. அதோடு குறைந்த எண்ணிக்கையிலான கையாள்பவர்களால் பெரிய அளவில் உணவு தயாரிக்கப்பட்டது, பரிமாறுவதற்கு முன்பு உணவு நீண்ட நேரம் கிடப்பில் வைக்கப்பட்டது உள்ளிட்டவையும் அதற்கு காரணங்களாக இருந்துள்ளன. இதையடுத்து கேளிக்கை பூங்காவின் சமையலறை தூய்மை பணிகளுக்காக தற்காலிகமாக மூடப்பட்டு உணவு பாதுகாப்பு பரிசோதனைக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டது.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
இந்தியாவின் புதுடில்லி விமான நிலையத்தில் வெள்ளிக்கிழமை விமான கட்டுப்பாட்டு முறையில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நூற்றுக்கணக்கான விமானங்கள் தாமதமாகின. ராடார் கண்காணிப்பு செயலிழந்ததால் விமான இயக்கம் மேனுவல் முறையில் நடத்தப்பட்டது. இதனால் விமான நிலையத்தில் பெரும் குழப்பம் நிலவியது. வேறு வழியின்றி சில விமானங்கள் அருகிலுள்ள நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. எனினும் மாலை வாக்கில் நிலைமை சரி செய்யப்பட்டு விமானங்கள் பழையபடி இயங்கத் தொடங்கின. எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சினைகள் ஏற்படாமல் இருக்க அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
Check out my hands-free Go Golf Skechers Slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
2022ஆம் ஆண்டு கெய்ரோவிலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட EgyptAir விமானத்தில் பயணித்த பிரிட்டன் நாட்டு ஆடவர் ஒருவர் இருக்கை பாக்கெட்டில் மறைந்திருந்த ஊசியால் குத்தப்பட்டதாக கூறி HIV அச்சத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். HIV மற்றும் ஹெப்படைட்டிஸ் போன்ற கிருமிகள் உடலில் பரவியிருக்கலாம் என்ற பயத்தில் அவர் பல மாதங்கள் மருத்துவ பரிசோதனைகளுக்கு சென்றார். பரிசோதனை முடிவுகள் எதிர்மறையாக இருந்தாலும் மனதளவில் ஏற்பட்ட பாதிப்புக்காக அவர் தற்போது $5 மில்லியன் இழப்பீடு கோருகிறார். குறிப்பாக தாங்க முடியாத மன உளைச்சலுக்கு தாம் ஆளானதாக ஜேம்ஸ் ஹேகர்டி தனது வழக்கு மனுவில் குறிப்பிட்டார். எனினும் அது குறித்து EgyptAir இதுவரை பொதுவெளியில் கருத்துரைக்கவில்லை. என்றாலும் இச்சம்பவம் விமானங்களில் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் சுத்தம் குறித்த கேள்விகளை எழுப்புகிறது.